Welcome to Crazy Talk. இந்தியாவில் இருக்க மோஸ்ட் haunted பிளேசஸ்ல ஒன்று தான் ராஜஸ்தான்ல இருக்கக்கூடிய bhangarh fort. இந்த கோட்டையை பத்தின ஏழு பயமுறுத்தக்கூடிய தகவல்களை தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். இந்தியாவோட ராஜஸ்தான் மாநிலத்தில் இருக்க ஜெய்ப்பூர் மற்றும் ஆழ்வார் நகரங்களுக்கு நடுவுல ஆரவள்ளி மலைத்தொடருக்கு பக்கத்துல கட்டப்பட்டிருக்க ஒரு பிரம்மாண்டமான கோட்டை தான் இந்த bhangarh கோட்டை. இந்த கோட்டை யாருக்காக கட்டப்பட்டுச்சுன்னு பார்க்கும்போது பதினேழாம் நூற்றாண்டு காலகட்டத்தில் இந்த பகுதியை ஆண்டு வந்த ராஜா பகவந்தாஸோட இரண்டாவது மகனான ராஜா மாதோ சிங்காக தான் இந்த கோட்டை கட்டப்பட்டிருக்கு. அதுவும் இந்த கோட்டையில வெறுமனே ராஜ குடும்பத்தினர் வாழக்கூடிய மாளிகை மட்டுமே கிடையாது, கிட்டத்தட்ட ஒன்பதாயிரம் வீடுகளும் சேர்த்தியே இந்த கோட்டையில கட்டப்பட்டிருக்கு, பொதுமக்களும் இங்க வாழ்வதற்காக. இந்த bhangarh கோட்டை சம்பந்தமா கிடைக்கக்கூடிய தகவல்களை வச்சு பார்க்கும்போது இதோட பீக் டைம்ல இந்த கோட்டைக்குள்ள மட்டுமே கிட்டத்தட்ட பத்தாயிரம் பேருக்கு மேல வாழ்ந்து வந்ததா சொல்றாங்க. இப்படி ரொம்பவே லைவ்லியா இருந்த இந்த கோட்டை பதினெட்டாம் நூற்றாண்டோட ஆரம்பத்துல, இன்னும் சரியா சொல்ல போனா ஆயிரத்தி எழுநூற்று இருபதுகள் டைம்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா காலியாக ஆரம்பிச்சது. இப்படி நடந்ததுக்கான உண்மை காரணம் என்னன்னு தெரியல. ஆனா இதுக்கு பின்னாடி சொல்லப்படுற கதைகளின்படி பார்க்கும்போது இந்த கோட்டைக்கு ஒரு சாபம் விடப்பட்டதாகவும், அதுக்கப்புறமா இந்த கோட்டை அமானுஷ்யமான நிகழ்வுகள் நடக்கக்கூடிய ஒரு இடமா மாறினதாகவும், அதுக்கப்புறம் தான் மக்கள் இங்கிருந்து வெளியேறினதாகவும் சொல்றாங்க. இந்த bhangarh கோட்டை இப்படி சாபம் பெற்ற ஒரு கோட்டையா மாறினதுக்கு பின்னாடி இரண்டு முக்கியமான கதைகளை சொல்றாங்க. அதுல ஒரு கதையின்படி என்ன சொல்றாங்கன்னா, இந்த கோட்டை கட்டப்படுவதற்கு முன்னாடி இந்த பகுதியில பாலுநாத்னு சொல்லிட்டு ஒரு முனிவர் வாழ்ந்து வந்ததாகவும், அவர்கிட்ட அனுமதி கேட்டதுக்கு பிறகுதான் மாதோ சிங் இந்த கோட்டையவே கட்ட ஆரம்பிச்சதாகவும் சொல்றாங்க. அவர் இந்த கோட்டையை கட்ட ஆரம்பிக்கும் போது அந்த முனிவர் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொன்னாராம். அப்படி என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த கோட்டையில கட்டப்படுற கட்டிடங்கள் எதுவும் தன்னோட வீட்டை விட உயரமா இருக்கக்கூடாதுன்னு, ஒருவேளை அதையும் மீறி உயரமா கட்டி அதோட நிழல் தன்னோட வீட்டு மேல விழுந்ததுன்னா அப்ப இருந்து இந்த கோட்டை அழிய ஆரம்பிக்கணும் சொன்னாராம். இதை கேட்ட மாதோ சிங் அவரோட வார்த்தைக்கு மதிப்பளிச்சு அவர் சொன்ன மாதிரியே தான் அந்த கோட்டையை கட்டியிருக்காரு. ஆனா பல வருடங்களுக்கு அப்புறம் மாதோ சிங்கோட பேரன் அஜாப் சிங் அந்த கோட்டையோட ராஜாவா வந்திருக்காரு. அவரு அந்த முனிவர் சொல்லி இருந்த வார்த்தையை மீறி அந்த கோட்டையோட உயரத்தை அதிகப்படுத்த ஆரம்பிச்சதாவும், அப்போ அந்த கோட்டையோட நிழல் அந்த முனிவரோட வீட்டின் மேல விழ ஆரம்பிச்சதாவும், அதுக்கப்புறம் தான் அரசு குடும்பத்துல ஆரம்பிச்சு சாதாரண குடிமக்கள் வரைக்கும் எல்லாருமே அந்த கோட்டையை விட்டு வெளியே போயிட்டதா ஒரு கதையை சொல்றாங்க. இந்த கோட்டை சாபம் பெற்ற ஒரு கோட்டையா மாறினதுக்கு பின்னாடி சொல்லப்படுற இரண்டாவது கதையின்படி, இப்படி இந்த கோட்டையை மாறினதுக்கு இங்க வாழ்ந்த ரத்னாவதின்ற ஒரு இளவரசியும் காரணம்னு சொல்றாங்க. இந்த கதையின்படி பார்க்கும்போது இந்த கோட்டையில ஒரு காலத்துல ரத்னாவதின்ற ரொம்பவே அழகான ஒரு இளவரசி வாழ்ந்து வந்திருக்காங்க. ஒரு நாள் இவங்க இந்த கோட்டைக்குள்ளேயே சுத்தி வந்துட்டு இருக்கும்போது ஒரு மந்திரவாதி இவங்களை பார்த்து காதல் கொள்ள ஆரம்பிச்சிருக்கான். ஒரு மந்திரவாதியை இளவரசி கல்யாணம் பண்ணிக்கலாம் வாய்ப்பே இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்ட அந்த மந்திரவாதி தன்னோட பிளாக் மேஜிக்கை பயன்படுத்தி அந்த இளவரசியை அடையவும் நினைச்சிருக்கான். இதை செய்யறதுக்கு சரியான நேரத்தை எதிர்பார்த்து அந்த மந்திரவாதி அந்த கோட்டைக்குள்ளேயே இருந்திருக்கான். அண்ட் அவன் எதிர்பார்த்த அந்த நேரமும் வந்திருக்கு. ஒரு நாள் இளவரசி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த கோட்டைக்குள்ளேயே இருந்த ஒரு வாசனை திரவியம் விற்கக்கூடிய ஒரு கடைக்கு போய் அங்க இருந்த வாசனை திரவியத்தை எல்லாம் ட்ரை பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இதை கவனிச்ச அந்த மந்திரவாதி தன்கிட்ட இருந்த வசிய திரவத்தை ஒரு சென்ட்டுக்கு பதிலா மாத்தி வச்சதாவும், ஆனா இதை கவனிச்சுட்டு அந்த இளவரசி என்ன பண்ணியிருக்காங்கன்னா அதை ஸ்மெல் பண்ணாம பக்கத்துல இருந்த ஒரு பெரிய கல் மேல தூக்கி போட்டுட்டதாவும், அந்த வசிய திரவம் பட்ட உடனே அந்த கல் தானா உயிர் வந்த மாதிரி உருண்டு போய் அந்த மந்திரவாதியவே நசுக்கி கொன்னுட்டதாவும், அந்த மந்திரவாதி சாவறதுக்கு முன்னாடி அந்த கோட்டையில இனிமே யாராலையும் வாழ முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு சாபத்தை கொடுத்துட்டு செத்துட்டதாவும், அவன் சொன்ன நேரமோ என்னமோ இது நடந்த கொஞ்ச வருஷத்துக்குள்ளேயே அந்த கோட்டை முகலாய படைகளால் தாக்கப்பட்டு உள்ளே இருந்த ரத்னாவதி இளவரசி உட்பட பலருமே இறந்து போயிட்டதாவும், அதுக்கப்புறம் மக்கள் அந்த கோட்டையை விட்டு வெளியேறிட்டாங்கன்னு ஒரு கதையை சொல்றாங்க. இந்த கோட்டை கைவிடப்பட்டதற்கு இப்போ நாம பார்த்த ரெண்டு கதைகள்ல ஏதாவது ஒண்ணுதான் காரணமா, இல்ல வேற ஏதாவது படையெடுப்புல இருந்து தப்பிக்கிறதுக்காக மக்கள் அந்த கோட்டையை விட்டு வெளியேறினாங்களான்னு தெரியல. ஆனா கடந்த முன்னூறு வருடங்களுக்கும் மேல அந்த கோட்டை கைவிடப்பட்ட நிலையிலேயே தான் இருக்கு. அந்த கோட்டைக்கு உள்ளதான் யாரும் வாழ்றது இல்லைன்னு பார்த்தா அந்த கோட்டைக்கு வெளியவும் யாரும் பெருசா வாழ்றது கிடையாது. ஏன் அந்த சுற்றுப்புறத்திலேயே யாரும் வாழ்றது கிடையாதான். இதுக்கும் அங்க நடக்கக்கூடிய பல்வேறு மர்மமான நிகழ்வுகள் தான் காரணம்னு குறிப்பிடுறாங்க. அப்படி என்ன அந்த கோட்டையில நடக்குதுன்னு பார்க்கும்போது இன்னமும் அந்த இடத்துக்கு விடப்பட்ட சாபம்ன்றது போகலன்னு நம்புறாங்க. இரவு நேரங்கள்ல அந்த கோட்டைக்குள்ள மக்கள் வாழ்ந்தா எப்படி சத்தங்கள் எல்லாம் வருமோ அதே மாதிரியான சத்தங்களை அந்த பகுதியை சேர்ந்த மக்கள் பல முறை கேட்டிருப்பதா சொல்றாங்க. இதெல்லாம் ஆரம்ப காலத்துல நடந்த விஷயங்கள். அதுக்கப்புறமா அங்கிருந்த மக்கள் பகல் நேரத்திலேயே அந்த கோட்டைக்கு போக பயப்பட ஆரம்பிச்சிருக்காங்க. அடுத்து வந்த பல ஆண்டுகளுக்கு அங்க யாருமே போகாம தான் இருந்திருக்காங்க. அதனால தானோ என்னமோ அந்த கோட்டை இன்னுமே ஒரு நல்ல கண்டிஷன்ல இருக்குன்னு கூட சொல்றாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா பயம் போன வாட்டி தான் பகல் நேரத்துல அந்த கோட்டைக்குள்ள போக ஆரம்பிச்சாங்க. ஆனா இப்பவும் இரவு நேரங்கள்ல அங்க யாருமே போறது கிடையாதான். இந்த bhangarh கோட்டைக்கு போடப்பட்டிருக்க பல ரூல்ஸ்ல ஒண்ணு, இந்த கோட்டைக்குள்ள ஃபாரினர்ஸ் யாருக்குமே அனுமதி கிடையாது. அது மட்டும் இல்லாம இந்தியர்களுக்குமே சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் தான் இந்த கோட்டைக்குள்ள போக அனுமதி. ஆறு மணிக்கு மேல அங்க இருக்கவங்க பூரா வெளியே வந்துடணும், யாருக்குமே உள்ள போக அனுமதி கிடையாது. இதுக்கு முக்கியமான காரணம் இந்த கோட்டையை சுற்றி சொல்லப்பட்டிருக்க அந்த பயமுறுத்தக்கூடிய கதைகளும் அதனால ஏற்பட்ட பயமும் தான் முக்கியமான காரணமா இருக்கு. இந்த bhangarh கோட்டையை சுத்தி அமானுஷ்யமான பல்வேறு கதைகள் சொல்லப்படுது. அதுல ஒரு interesting ஆன ஸ்டோரி என்னன்னா, ஆறு மணிக்கு மேல இந்த கோட்டைக்குள்ள போறவங்க எங்க போனாங்கன்னே தெரியாம காணாம போவதா ஒரு கதை பல வருடங்களா நம்பப்பட்டு வருது. இந்த மாதிரியான சம்பவங்கள் இந்த கோட்டைக்குள்ள நடந்திருப்பதா நம்பத்தகுந்த ப்ரூஃப்ஸோட எந்த ஒரு நிகழ்வும் இதுவரைக்கும் நிரூபிக்கப்படல. பட் ஸ்டில் இது சம்பந்தமான பயம்ன்றது இப்போ வரைக்குமே அங்க இருந்துட்டு தான் இருக்கு. அப்கோர்ஸ் இதோட வெளிப்புறம் வரைக்குமே சிலர் போயிட்டு வந்திருக்காங்க தான். அது சம்பந்தமான வீடியோஸையும் நாம பார்க்க முடியும். ஆனா இப்போ ஆனா இப்பவுமே நைட் நேரத்துல அந்த கோட்டைக்குள்ள போறத அவ்வளோ பெருசா யாரும் என்கரேஜ் பண்றதே கிடையாது.
என்னதான் இந்த கோட்டைக்கு பின்னாடி நிறையவே பேய் கதைகள் சொல்லப்பட்டாலும் வரலாற்று அடிப்படையில பார்க்கும்போது இந்த கோட்டை ஒரு முக்கியமான இடமா தான் பார்க்கப்படுது. அதுவும் குறிப்பா இந்த கோட்டையோட கட்டுமானத்தை சொல்லலாம். ராஜ்புட் அண்ட் முகல் தீம்ஸை பிளெண்ட் பண்ணி ரொம்பவே ஆச்சரியப்படும் விதத்துல இந்த கோட்டையோட கட்டுமானம்ன்றது உருவாக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம இங்க சில முக்கியமான கண்டுபிடிப்புகளும் நிகழ்த்தப்பட்டிருக்கு. இதை தெரிஞ்சுக்கிட்ட ஏஎஸ்ஐ, அதாவது ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் india, இந்த bhangarh கோட்டையை ஒரு பாதுகாக்கப்பட்ட இடமா அறிவிச்சு பாதுகாத்துட்டு வர்றாங்க. கிட்டத்தட்ட முன்னூறு வருடங்கள் கடந்தும் இந்த இடத்துக்கு எதுவும் பெரிய சேதாரம் ஏற்படாம இருந்ததுக்கு இந்த கோட்டைக்கு சொல்லப்பட்ட பேய் கதைகளுக்கும் ஒரு முக்கியமான ரோல் இருக்குதான் போல. ஏன்னா மக்கள் பல ஆண்டுகளா இங்க போகாததால தான் சில முக்கியமான ஓவியங்கள், சிற்பங்கள் எல்லாம் சேதமடையாம நல்ல நிலையிலேயே கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. தற்போதைய நிலையில இந்த bhangarh கோட்டைக்கு ஒவ்வொரு மாசமும் சுமார் முப்பதாயிரத்துல இருந்து நாற்பதாயிரம் மக்கள் சுற்றி பார்க்க வருவதா ரெக்கார்ட் சொல்லுது. இதுல ஒரு interesting ஆன விஷயம் என்னன்னா, இந்த அளவுன்றது ரொம்ப சமீப ஆண்டுகள்ல தான் அதிகரிக்க ஆரம்பிச்சிருக்கான். அதுவும் இன்டர்நெட்டோட வருகைக்கு அப்புறமா, அதுலயும் குறிப்பா யூடியூபோட வருகைக்கு அப்புறமா தான் இந்த கோட்டைக்கு வருகை தர்றவங்களோட எண்ணிக்கை அதிகரிக்க ஆரம்பிச்சிருப்பதா சொல்றாங்க. அதே மாதிரி இந்த கோட்டையோட பல இடங்கள்ல ஆறு மணிக்கு மேல உள்ள இருக்கக்கூடாதுன்னு சொல்ற மாதிரியான பல்வேறு அறிவிப்பு பலகைகளையும் பார்க்க முடிவதா சொல்றாங்க. உண்மையிலேயே இங்க ஆறு மணிக்கு மேல அமானுஷ்யமான நிகழ்வுகள் நடக்குதோ என்னமோ தெரியாது. ஆனா தேவையில்லாத பிரச்சனைகளை தவிர்ப்பதற்காகவே இந்த ஏற்பாடுகளை செஞ்சு வச்சிருக்காங்க. அங்க போற மக்களும் இதை புரிஞ்சுக்கிட்டோ இல்ல ஈவினிங் டைம்ல அந்த இடத்தை பாக்குறதுக்கே பயமா இருக்குன்ற காரணத்தினாலேயோ என்னமோ அந்த டைம்ல வெளியவும் வந்துடுறாங்களாம். ஸோ இதுதான் இந்தியாவோட one of the most haunted பிளேஸா பார்க்கப்படுற bhangarh ஃபோர்ட்டை பத்தின தகவல்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம crazy talk சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் மறக்காம நோட்டிபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. Thank you.